நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறேன். என் மெத்தடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முதல்ல கடுகு போட்டாச்சா, அப்புறம் வெந்தயம் போடணும். வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் பொரியட்டும். பொரிஞ்சிச்சு. தாளித்து வச்சா வெங்காயமும் கருவேப்பிலையும் போடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். வதங்கட்டு காட்டுறேன். ஈஸி தான் மீன் குழம்பு. என்னென்னமோ போடுவாங்க, நான் எதுவுமே போடுறது இல்லைங்க. ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா ப்ரௌன் ஆனதும் தக்காளி போடணும். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இந்த தக்காளி, எனக்கு நிறைய தக்காளி பிடிக்கும். உங்களுக்கு தக்காளி நிறைய பிடிச்சா நிறைய போடுங்க. தக்காளி போட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. எல்லா குழம்புலையுமே எப்படின்னு தெரியாது, ஆனால் புளியோட நிறைய தக்காளி போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கட்டும். உப்பு போட்டுக்கிறேன். எனக்கு தேவையான உப்பு நான் போடுறேன், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வேகும் இல்லையா? இப்போயும் நல்லா வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். தக்காளியோட பிசுறே இருக்கக்கூடாதுங்க குழம்புல, அப்போ டேஸ்ட் வரும். பச்சை மிளகா ஒரு 4 வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். நான் தக்காளி நல்லா வெந்துட்டு இப்போது இந்த குழம்பு மிளகாத்தூளை நான் போட்டுட்டு காட்டுறேன். ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் எனக்கு கொஞ்சம் காரம் சுள்ளுன்னு வேணுங்க, அதனால் நான் எனக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்குங்க, வாங்கி போட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு. நான் அரைச்சி யூஸ் பண்ணதில்லைங்க. அரைச்சி யூஸ் பண்ணால் எனக்கு அது இந்த காரம்லாம் தனியாக செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இது வரைக்கும் இதை தான் வாங்கி செஞ்சிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்குன்னா நீங்கள் அதை போடுங்க, இல்லை உங்கள் விருப்பம், நீங்கள் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் போடலாம், நல்லாயிருக்கும். வதக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச பிறகு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு ஒரு நிமிஷம் வெந்துட்டு இந்த பாருங்க, வெங்காயமும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன். அப்போ தான் திக்னஸ் அதிகமாக வரும். இப்போ நான் இதில் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். நான் நல்லா குறைச்சி வச்சுருந்தேன் தக்காளி வேகக்காண்டி. இப்போ நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச அப்புறம் இந்த புளியை கரைச்சி அதில் விடணும். ஈஸி தான் மீன் குழம்பு. இவ்வளோ ஈஸியாக செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள், எனக்கு மெசேஜ் அனுப்புங்க.
கொஞ்சம் வேகட்டும். புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துட்டேன். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. நல்லா கொதிச்ச பிறகு பூனைக்கு பயந்து மீனை மூடி வச்சுருக்கேங்க. மீன் இருக்குது, கழுவி வச்சுருக்கேன். எல்லா மீனும் கலந்துருக்குங்க. என்னென்ன மீன் தெரில, இருக்குது கலந்து. அதுக்கப்புறம் சோறு வந்து வடிக்கிறது ஈஸிங்க. இதுக்கெல்லாம் ஒரு கம்பி மாதிரி ஒன்று வாங்குறாங்க. வெறும் அதுக்கு தக்கன ஒரு தட்டை போட்டு ஒரு டம்ளரை போட்டு அதுக்கு தக்கன பாத்திரம் வச்சா முடிஞ்சு போச்சு. இப்படியே தான் செய்வேன்னு தெரிய முடியாது. அதான் நான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குதா? கொதிச்சோடனே மீனை போட்டுற வேண்டியதான். அப்போ தான் நம்ம இது பண்ணது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அதுக்குள்ளே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரெடி. இப்போ என்ன பண்ணுவோம், அடுப்பை லைட்டாக ஸ்லோ பண்ணிட்டு அப்படியே நம்ம மீன் அப்படியே ஒன்று ஒன்றா மிதக்க விடுவோமா? இந்த 1 2 3 வித விதமாக மீன் இருக்குங்க. ஒரு மீனாக இருந்தால் பரவாயில்ல, டேஸ்ட் எப்படி வரப்போதோ தெரில. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன் குழம்புனாலும் நல்லா தான் இருக்கும். போட்டுட்டு காட்டுறேன். போட்டாச்சு. இப்போ ஃபுல் பண்ணிடணும் கேஸை. அப்போ தான் கொஞ்சம் கொதிக்கும். அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டு இதுக்கு மேலே நம்ம கிளறக்கூடாது. ஒரு கொதி கொதிச்ச உடனே ஒரு அழகாக ஒரு தட்டு போட்டு மூடிட்டு குறைச்சி வச்சிருங்க. திக்காக தான் இருக்குது, பார்க்க தண்ணி மாதிரி இருக்குல்ல, ஆனால் குழு குழுன்னு தான் இருக்கும். பாருங்க. இப்போ என்ன பண்ணணும், இப்படியே மூடி விட்டுருணும். தட்டை துடைக்காம மூடிட்டோம். கொதிச்சிருச்சு. தட்டை போட்டு மூடிட்டா அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுருவோம். அப்படியே சீலா மீனுங்க, நல்ல நீளமாக இருந்துச்சா க்ளீன் பண்ணி ஓரளவு பீஸ் போட்டு இருங்க, பீஸ் போட்டு வச்சாச்சு. ஒன்றும் இல்லைங்க, இது இந்த இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு, இதெல்லாம் போட்டு விரவுனாலே போதும், இந்த மாதிரி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துருக்கேன். கொஞ்சம் சாம்பிளுக்கு கொஞ்சமாக பொரிச்சிட்டு மிச்சத்தை அப்புறமா பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு மட்டும், எனக்கு என் பையனுக்கு தெரியும்.
ஒரு நாலஞ்சு மீன் மட்டும் தான் பொரிக்க போகிறோம், ரொம்ப இல்லை, அப்புறமா தான் பொரிப்போம். நல்லா முருவலாக வெந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சீலா மீன் பொரியல், சுட சுட சாதம், கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்பு. மீன் குழம்பு மட்டும் முதல்லே சாப்பிட்றதுங்க, பசி தாங்காது. மீன் போட்டு அப்படியே அரக்க குழம்ப ஊற்றி நிறைய குழம்பு ஊற்றுறாங்க. சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடுவோம். அடிக்கிற மழைக்கு மீன் குழம்பு சாப்பிட்லாம்.